காங்கிரஸ் ஆட்சிக்கு வருவதற்கு முதல் முதலில் தமிழகத்திலே காமராஜர் அவர்கள் முதல்வராவதற்கு கன்னியத்தென்றல் காயிதே மில்லத் அவர்களை சென்று பார்த்து, எனக்கு கடிதம் கொடுத்தால் போதும், நான் வெற்றி பெறுவேன் என்று சொல்லி அந்த கடிதத்தை பெற்று அன்றைய நாளிதழ்களெல்லாம் முழு விளம்பரமாக அதை விளம்பரம் கொடுத்து குடியாத்தம் தொகுதியிலே நின்று வெற்றி பெற்று முதல்வரும் ஆனார். இஸ்லாமிய சமுதாயத்திற்கு கல்வியில், வேலைவாய்ப்பில், பொருளாதாரத்தில் என்ன ஏற்றத்தை தந்தார் கல்வி தந்தை காமராஜர் அவர்கள்? எந்த விதத்தில் மாற்றத்தை தந்தார்? எந்த உயர்கல்விகளை இஸ்லாமியர்களுக்கு தந்தார்? அல்லது கண்ணிய தென்றல் காயிதே மில்லத் அவர்களுக்கு மந்திரி பதவி வழங்கினாரா? அவர் குடும்பத்தை உயர வைத்தாரா? இன்று திமுகவிலே இருக்கக்கூடிய பல லட்சம் கோடி சம்பாதித்து லக்ஸுரி கார்களிலே பவனி வருகின்றவர்களைப் போல அவரை பவனி வரச் செய்தார்களா? என்ன செய்தது இந்த காங்கிரஸ்? அன்று காங்கிரஸ் வெற்றி பெற முஸ்லீம் லீக் உதவி புரிந்தது. அதற்கு பிறகு அண்ணாதுரை அவர்கள் கன்னியத்தென்றல் காயிதே மில்லத்துடன் சேர்ந்து ராஜாஜி, ம.பொ. சிவஞானம் போன்றவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து முதல் முதலிலே தமிழகத்திலே கூட்டணி ஆட்சியை கொண்டு வந்தார்கள். கட்சிகளெல்லாம் ஒன்றாக சேர்ந்து வாக்கு சேகரித்து கொள்கைகள் வேறு வேறாக இருந்தாலும் ஒன்றாக தேர்தலுக்காக கூட்டணி வைத்து வாக்கு சேகரித்து வெற்றி பெற்றார் அண்ணாதுரை. அண்ணாதுரை அவர்களும் முதல்வரானார். அவர் இஸ்லாமியர்களுக்கு என்ன செய்தார்? கன்னிய தென்றல் காயிதே மில்லத் அவர்களை அமைச்சராக்கினாரா? அல்லது இஸ்லாமியர்களுக்கு கல்வியில் மேம்பாடு தந்தாரா? வேலை வாய்ப்பை உயர்த்தினாரா? அவர்களுடைய வாழ்வாதாரத்தை உயர வைத்தாரா? இன்று திமுக காரர்கள் பல லட்சம் கோடிகளை சம்பாதித்திருப்பது போல அமைச்சர் பதவி கொடுத்து இஸ்லாமிய பெருமக்களை பல லட்சம் கோடி சம்பாதித்து வாழ விட்டாரா? என்ன செய்தார் அண்ணாதுரை அவர்கள்? அதற்கு பின்னால் கருணாநிதி அவர்கள் அவர் இறக்கின்ற தருணத்தில், காயிதே மில்லத் அவர்கள் இறக்கின்ற தருணத்தில், என் கையை பிடித்துத்தான் இஸ்லாமியர்களை உங்களிடம் ஒப்படைத்து விட்டு செல்கிறேன் என்று சொன்னார் என்று சொல்கிறார். இஸ்லாமியர்கள் இறை நம்பிக்கை உள்ளவர்கள். அல்லாஹ்வை நம்பி நாமல் வாழவில்லையா? கருணாநிதியை நம்பித்தான் வாழ்கின்றோமா? அப்படி என்று சொன்னால் கருணாநிதியை ஏன் நாங்கள் காப்பாற்றிக் கொள்ள முடியவில்லை? அவர் ஏன் இறந்தார்? இதையெல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும்.
அவர் என்ன செய்தார் இஸ்லாமிய சமுதாயத்திற்கு? அவர் கட்சியிலே இருந்த சாதிக் பாட்ஷா போன்ற பொருளாளர்களுடைய குடும்ப நிலையெல்லாம் எங்கே இருக்கிறது? அவர் கட்சியிலே இருந்த ரஹ்மான் கான் போன்றவர்களுடைய நிலைகள் எல்லாம் என்ன ஆனது? அவர்கள் குடும்பங்கள் எல்லாம் என்ன ஆனது? இன்று அவர் கட்சியிலே இருக்கக்கூடிய மற்றவர்களெல்லாம் பல லட்சம் கோடி சம்பாதித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றும் இஸ்லாமியர்கள் சச்சார் கமிட்டியிலே கூறியிருப்பது போல ஷெட்யூல் காஸ்ட் இனத்தவர்களை விட இந்தியாவிலே இஸ்லாமியர்கள் கீழான நிலையிலே இருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். இஸ்லாமியர்களுடைய தொழில் இந்தியாவிலே இதுவரை என்ன தெரியுமா? கறிக்கடை வைத்திருப்பது, மீன் கடை வைத்திருப்பது, முடி திருத்துவது, இல்லை என்று சொன்னால் சைக்கிள் மெக்கானிக்காக இருப்பது, இதுதான் இவர்களுடைய தொழில். இதையும் தாண்டி சாம்புராணி போடுவதும் இவர்கள் தொழிலாக இருக்கிறது, பீடி சுத்துவது இவர்கள் தொழிலாக இருக்கிறது. இவர்கள் ஆட்சிக்கு வந்து என்ன மாற்றத்தை தந்தார்கள்? மாண்புமிகு மறைந்த முதல்வர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கண்ணிய தென்றல் காயிதே மில்லத் அவர்களுடைய மகன் மியாகான் சாஹிப்பை அழைத்து எம்எல்சி ஆக்கினார். அதை கூட கருணாநிதியின் குடும்பத்தார் யாருக்கும் எதுவும் செய்யவில்லை. அதற்கு பின்னால் லத்தீப் சாஹிப் அவர்களும் சமது சாஹிப் அவர்களும் ஒன்றாக இருந்தார்கள். அந்த கட்சியவே சுக்குநூறாக உடைத்து விட்டார்கள். இப்பொழுது அதிலே மிச்ச சொச்சமாக இருக்கக்கூடிய சில எச்சங்கள் ஒன்று ரெண்டு சீட்டிற்கு அவர்கள் பின்னால் ஓடிக்கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்டவர்களுக்கா அந்த திமுக, அந்த காங்கிரஸ்காரர்களுக்கா உங்களுடைய வாக்கு? எண்ணி பார்த்து நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலிலே இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து நம்மை நாமே உயர்த்தி கொள்வதற்கு அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்று தமிழ் மாநில முஸ்லீம் லீக் கேட்டுக்கொள்கிறது.